யார் அது திடீர்னு உச்சு கொட்டுறது? ஆஹா, இந்த சண்டாளனா இப்ப வீடு வரைக்கும் வந்துட்டானே.
பன்முகி, இங்க வா வா.
என்னய்யா,
நீ இந்த வீட்டுல வேலைக்காரியாம.
எப்பயாவது நான் இந்த வீட்டு எஜமானின்னு சொல்லிருக்கேனா? நானே ஃபீல் பண்ணல, நீ ஏன் ஃபீல் பண்ற?
நீ வேணா ஃபீல் பண்ணாம இருக்கலாம். உன்னை என் இதயத்துல வச்சிருக்கிறேன்னா எப்படி அழாம இருக்க முடியும்?
ஆ, அட பாவி.
என்ன அடப்பாவி? இப்ப நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு. இதை விட பெரிய வீட்டுக்கு உன்னை நான் ராணியாக்கி காட்டுறேன்.
ஆ
உனக்கு கீழே ஆயிரம் பேரை வேலை செய்ய வைக்கிறேன்.
இந்த முகியை காலையிலிருந்து ஆளையே காணோம். முகி,
ஆ, ஐயோ, முதலாளி வரார் போல இருக்கு, நீ முதல்ல கிளம்பியா?
இந்த கிழவனா உனக்கு முதலாளி?
ஆ,
வேண்டாம் பன்முகி, வேண்டாம். நீ வந்துரு, உன்னையே முதலாளியாக்கி.
ஐயோ, நீ முதல்ல போயா, திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுறாத, கிளம்பு.
முகி யாரோட பேசிட்டு இருக்கா? ஏமா உனக்காவது தெரியுதா?
ம், தெரியல தாத்தா.
தெரியலையா? யாரு முகி?
போயா.
முகி,
ஆ, இதோ வரேன், போயா, இதோ வந்துட்டேன்.
முகி, யார் அது?
ஆ,
யார் கூட பேசிட்டு இருந்த?
ஒருத்த அட்ரஸ் கேட்டான் சொல்லிட்டு இருந்தேன்.
நீ ஏன் புதுசா வந்திருக்க, உனக்கே அட்ரஸ் தெரியாதே?
ஆ, அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ
ஆ, உங்க பொண்ணு போறச்சே உங்களுக்கு காஃபி கலந்து தர சொன்னா, வாங்க கலந்து தரேன்.
ம் ஆமா சரி.
வாடிமா, நோக்கும் பால் கலந்து தரேன், வாங்க.
பன்முகி, டே சலீம், என்னோட சீதைய இந்த அசோக வனத்திலிருந்து மீட்டுக்கிட்டு போற வரைக்கும் உனக்கு தூக்கமே கிடையாதுடா சலீம்.
இந்த பூலோகம் ஒரு வகையில சொர்க்கபுரி தான். இந்த மனுஷனுங்க வசதியா சந்தோஷமா வாழ்றதுக்காக எத்தனை அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. எத்தனை எத்தனை பொழுதுபோக்கு அம்சங்கள். அப்பப்பா, ஆ, இதெல்லாம் பார்க்கும்போது இங்கேயே தங்கிடலாம் போல தோணுது. ஆனா இங்க யார் நமக்கு அமைச்சர் பதவி தருவாங்க? ஆமா ஆமா, சொர்க்கமே ஆனாலும் நம்ம ஊரை போல வருமா? ம், அலாவுதீன ரசூலும் சலீமும் தேடட்டும், நாம நம்ம ஜாக்குலின் டயானாவை தேடி கண்டுபிடிச்சு கரெக்ட் பண்ணி பூதலோகம் கொண்டு போற வழியை பார்ப்போம். ஆனா அந்த டயானா இருக்கிற அழகுக்கு நம்மளை சீண்டுவாளா? அவ நம்மளை பார்க்கணும்னா நாமளும் கொஞ்சம் அழகாகணும். அதுக்கு நாம முதல்ல ஏதாவது ஒரு அழகு நிலையம் போய் நம்ம அழகை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிடுவோம். அதுதான் சரி.
ஆ, ஜாக்குலின் டயானா அழகு நிலையம். ஆஹா, ஜாக்குலின் டயானாவை கவர் பண்ண அவ பேர்ல இருக்க அழகு நிலையத்துக்கே போவோம். ஆ ஆ.
வாங்க சார், என்ன பண்ணணும் உங்களுக்கு? Colouring, facial, bleaching, manicure, henna, அப்புறம் கல்யாண மாப்பிள்ளை அலங்காரம், இந்த மாதிரி நிறைய இருக்கு சார். உங்களுக்கு என்ன சார் பண்ணணும்?
எது வேணாலும் பண்ணலாம். ஆமா, இதெல்லாம் நீ தான் பண்ணுவிய?
இல்லை சார், நான் அசிஸ்டன்ட் தான்.
அப்போ மெயின் யாரு?
எங்க மேடம் தான் சார்.
அது யாரு madam?
Madam Jacqueline Diana.
Jacqueline டயானாவா? எந்த ஜாக்குலின் டயானா?
இந்த ஜாக்லின் டயானா.
ஜாக்குலின்
பரதேசி இங்கேயே வந்துட்டானே. தெரிஞ்சு வந்தானா தெரியாம வந்தானா தெரியலையே.
ஜாக்குலின் டயானா, நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை.
நானும் உங்களை எதிர்பார்க்கல.
கடவுள் இருக்கிறது உண்மைதான்.
பூதம் இருக்கிறது உண்மைதான்.
ஆ, பூதமா? எங்க இருக்கு? எந்த பூதம்? யாரு பூதமா?
ஆ, ஒரு நல்ல சக்தி இருந்தா ஒரு தீய சக்தி இருக்கணுமே, அதான் சொல்ல வந்தேன்.
ஓ, அப்படி சொல்ல வர்றீங்களா?
ஏ, நான் உங்களை சொன்னேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
சேச்சே, நான் ஏன் அப்படி நினைக்க போறேன்? நான் என்ன பூதமா?
ஆ, இப்ப நடக்க போறத பாரு. உனக்கு இருக்குதுடா ஆப்பு.
டயானா, என்ன உங்களுக்கு தெரியுதா?
என்ன நீங்கோ இவ்வளவு பக்கத்திலேயே நிக்கிறீங்கோ, தெரியாமலா இருக்கும்?
ஆ, அந்த தெரியுதா? இல்ல, நாம முன்னாடியே மீட் பண்ணிருக்கோம்.
எஸ் எஸ், பல வருஷம் பழகுன மாதிரியே இருக்குது.
Same feeling, same feeling. நாம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறோம்ல?
இல்ல.
ஆ, இல்லையா?
ஆமா.
ஆமாவா?
அட ஆமையா, நாம ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே சிந்திக்கிறதா இருந்தா நீ எதுக்காக வந்திருக்கேன்னு நான் கண்டுபிடிச்சிருப்பேன்னு.
என்ன ஜாக்குலின் இப்படி கேட்கிற? உன் கையால என்ன அழகுபடுத்திக்கத்தானே இங்க வந்தேன்.
அப்படியா?
ஆ,
குல்ஃபி, சார தூக்கி சேர்ல அமுக்கு.
Yes ma'am.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நானே போய் உட்காந்துக்கிறேன்.
கோ.
ஜாக்லின், பணத்தை பத்தி கவலைப்படாதே.
ம்,
நீயே என்னை பார்த்து மயங்குற மாதிரி என்னை அழகுபடுத்தி விடு.
ஏய் கவலைப்படாதே, வரும்போது பெண்ட வந்து அந்த பெண்டை நிமித்தி அனுப்புறேன்.
ஆ
Don't worry. Start.
Ah,
No that cream.
Madam.
ஆ,
ஆ எரியுது.
என்னாச்சு? சொரியாதே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா பூதலோகத்துல இருந்து மாறு வேஷத்துல வந்து எங்களை கண்டுபிடிக்க போறியா? அனுபவிடா, நல்ல அனுபவி.
ஜாக்குலின், அரிப்பு தாங்க முடியல, கொஞ்சம் சொரிஞ்சுக்கலாமா?
ஆ நோ நோ நோ, கை டச் பண்ணக்கூடாது மேன்.
ஐயோ ஐயோ, உயிர் போயிடும் போல் இருக்கே.
போகட்டுமே, போகும்போது அது உன் அழகை ரசிச்சுட்டு போகட்டும்.
என்னது
அழகா இருக்கணும்னா அவஸ்தைப்பட்டு தான் ஆகணும் மேன்.
ஜாக்குலின், உனக்காக நான் இதையும் தாங்குவேன், என் இதயம் எதையும் தாங்கும். ஆ ஓ ஓ
Hey young man, what is your name?
என்ன?
உன் பேரு என்னன்னு கேட்டேன்.
பிரசாந்த்.
ஆ, குரங்கு மாதிரி இருக்கும். ஏய், மேக்கப் முடிஞ்சிருச்சு, கண்ணை ஓபன் பண்ணி பாரு.
அபாரா, சூப்பர்.
ஓகே.
இது என்ன கருப்பு தழும்பு?
என்ன மேன், நீ அழகா இருக்க, திருஷ்டி போட்டுரும் இல்லையா? அதான் திருஷ்டி போட்டு வச்சேன்.
ஐயோ, இந்தாங்க
ஆ, thank you.
Jacqueline, எனக்கு பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீ வேணும்னா கேளு, இன்னும் தர்றேன். பைத பை, நான் சொன்ன மாதிரி நீங்க என் அழகை பார்த்து மயங்குனீங்களா?
என்னது,
இல்லை, அந்த அளவுக்கு என்னை அழகுபடுத்துனீங்களான்னு கேட்டேன்.
இந்த மூஞ்சிக்கு எவ்வளவு தேத்தணுமோ அவ்வளவு தேத்திட்டேன்.
மேடம், நெக்ஸ்ட் கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
வெயிட் பண்ணட்டுமே, நாங்கள் இங்கே பேசிட்டு இருக்கோம்ல, ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க? ஹை ஜாக்குலின்.
நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
இல்லை ஜாக், நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
நீ ஒண்ணு சொல்ல வேணாம், சொன்னா கேளு, எந்திரிச்சு போ. ஆ குல்ஃபி கூட்டிட்டு போ.
ஆ வாங்க சார், வாங்க, போங்க போங்க.
போ மேன், போ போ மேன் போ. கடவுளே, இது என்ன சோதனை? யார் யாரோ வர்றாங்கோ, அவங்க முகத்துல கை வைக்க வேண்டியிருக்கு. So sorry.
ராணி.
என்னங்க?
வா ராணி, இப்படி உட்காந்து பேசுவோம்.
ம்,
என்ன ராணி, என்ன பார்க்கணும்னு நினைச்சிருக்க? என்ன விஷயம்?
விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் மனசுக்குள்ள நினைச்சேன்.
ஆ ஆமா ராணி, அன்னைக்கு நீ நானு மூசா மூணு பேரும் சந்திச்சப்ப சரியா கூட பேச விடாம ஒரு நாதாரி இடையில பூந்து பேசி கலாட்டை பண்ணி நம்மளை துரத்தி விட்டான்.
ஆமா, நமக்கு இந்த மாதிரி தடங்கள் வரதெல்லாம் சகஜம் தானே, அதை விடுங்க. அத்தை மாமா மூசா யாரையாவது பாத்தீங்களா?
பாக்குற நிலைமையில இருக்கு. ஒரு பக்கம் அந்த அசிம்பது ஏவி விட்ட மண்டோரா பூத கண்ணாடியோட அலையிறான், இன்னொரு பக்கம் அந்த அமைச்சர்கள் நம்மளுக்கு கண்டுபிடிச்சா தீர்வுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறானோ. இந்த இருமுனை தேடுதல் வேட்டையில நம்மளை நாம பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல எங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறது?
எப்படியோ நாம எல்லாரும் எதுலயும் யார்கிட்டயும் மாட்டிக்காம பாதுகாப்பா இருப்போம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரி, உன் ஊசிமணி பாசிமணி தொழிலாம் எப்படி இருக்கு? நீ எங்க தங்கியிருக்க?
ஆமா, நானும் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு ட்ரேட் ஃபேர்லயே பிசினஸ் பண்ண முடியும். அப்படியே வீரான குழாயிலையும் பிளாட்ஃபாரத்துல பிசினஸ் பண்ணிட்டு என் பொழப்பு போயிட்டே இருக்கு.
நம்ம குப்பி இல்ல இது.
ஆமா, குப்பியே தான்.
வேணா நைட்டு கிணமாப்பட்டு வந்துரு. நைட்டு பூரா தூங்கிட்டு காலைல கூவத்துல குளிச்சுட்டு அப்படியே தொழிலுக்கு போயிடலாம்.
என்னையா சொல்ற? நான் குளிச்சா எங்க கூட்டத்துல சேர்க்க மாட்டாங்கன்னு உனக்கு தெரியாதா?
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
குப்பி
நம்ம குப்பியே தான்டா. வாடா வாடா போடா.
என்னங்க இவங்க துப்பாக்கி நீட்டி நம்மள சுத்தி வளைக்கிறாங்க?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ஓ சொந்தக்காரங்க தானே, நீனே கேள.
ஏ குப்பி, உனக்கு என் கூட கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கப்பா, இந்த டோங்கரா கூட உனக்கு என்ன பேச்சு?
எனக்கு கல்யாணமா? இது என்ன கூத்து? என்னங்க என்ன இது?
எனக்கு என்ன தெரியும்?
ஏய் டோங்கராவை தொடாத, ஜாதியை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம்.
தலைவா, கல்யாணத்துக்கு நேரமாச்சு, குப்பியை ஓட்டிட்டு போலாம்.
என்னது ஓட்டிக்கிட்டு போறியா? ஏட்டா இதெல்லாம் ஆடா மாடா பண்ணியா? இது பூதம்டா.
என்னது பூதமா? பூதம் எப்படி பூமிக்கு வந்துச்சு? உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா?
ஐயோ, நான் வரமாட்டேன், என்னை விட்டுடுங்க, நான் குப்பி இல்ல. ஐயோ, என்னை விடுங்க.
ஒன்னா கேளு, வா குப்பி போலாம். ஏ குப்பி, நீ இப்ப வரல, இவனோட உயிர் போயிடும். ஏய்
இவன் என்ன ஆவுன்னா துப்பாக்கி தூக்குறான். ராணி, எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப இவங்க கூட கிளம்பி நீ.
கல்யாணம்ங்கறாங்களே.
ஐயோ அதெல்லாம் நடக்காது, நான் வந்து காப்பாத்துறேன், இப்ப போ.
ஓ காப்பாத்த வரியா? நீ அங்க வா, துப்பாக்கியே லோடு பண்ணி வச்சிருக்கேன், உன் கதையை முடிச்சு போடுறேன். வா குப்பி.
வேஷம் போட்டாலும் பிரச்சனை புதுசு புதுசா வருது. ஆண்டவா, இவளை நான் எப்படிதான் காப்பாத்த போறனோ?
என்னடா இது, கண்ணு கெட்டின தூரத்துக்கு கணக்கு இல்லாம பார்த்துட்டேன், ஒரு பூதத்தை கூட காணுமே. இந்த பூதங்கள்லாம் என்ன வேஷத்துல எங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கு?
என்ன என்னையா?
போங்க போங்க.
பாரு கௌரி, டைம் என்ன ஆகுதுன்னு. அந்த குண்டை சொன்ன டயத்துக்கு வரவே மாட்டான். நம்மளையும் வெயிட் பண்ண வச்சிட்டான் பாரு.
அவனே ஒரு டுபாக்கூரு, அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு என்ன டுபாக்கூர் வேலை காட்டிக்கிட்டு இருக்கானோ?
ஐயோ, நம்ம லேட் பண்ண பண்ண மூசா குடும்பத்துக்கு தான் ஆபத்து. என்ன ஆனாலும் இன்னைக்கு நாம அந்த மண்டோராவை கண்டுபிடிச்சு பூத கண்ணாடியை மாத்தியே ஆகணும்.
ஆ, ஆட்டோக்கு எவ்வளோ?
எழுபத்தஞ்சு ரூபா தம்பி.
அக்கௌண்ட்ல வச்சுக்கோ. உஸ் பே ஜி ரிஸ்தா ஹே உன்கா ஜல்தா ஹே. குஞ்சாணி குஞ்சாணி.
டே பாலு, என்னடா இது வேஷம்?
கெட்டப் நல்லா இருக்கா இல்லையா அது மட்டும் சொல்லு.
கேவலமா இருக்கு.
அது நீ சொல்லக்கூடாது.
அப்ப நான் சொல்றேன், ரொம்ப கேவலமா இருக்கு.
ஆ, காமெடி பண்றியாடா ராஜா?
இல்ல பாலு, அவன் காமெடி பண்ணல, நீ தான் காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஓ,
கொஞ்சம் சீரியஸா இருடா. நாம என்ன பிளான் பண்ணிருக்கோம்? அந்த மண்டோரா கிட்ட இருக்கிற கண்ணாடி எடுத்துட்டு டூப்ளிகேட் கண்ணாடி அங்க வைக்கணும் தானே பிளான் பண்ணிருக்கோம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க வெறும் பிளானிங் கூட நிப்பாட்டிட்டீங்க. நான் அடுத்த மூமெண்டா ஆக்ஷன்ல இறங்கியிருக்கேன்.
ஆக்ஷன்ல இறங்கிருக்கியா?
ஆமா, நாம நாலு பேரும் மண்டோராவை ஃபாலோ பண்ணா அவன் தான் திரும்ப நம்மள ஃபாலோ பண்ணுவான். அதனால நான் மட்டும் இந்த கெட்டப்ல போய் இந்த ஸ்மோக் எஃபெக்ட்ல அவனை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி கண்ணாடிய மாத்திட்டு வந்துடுவேன்.
நல்ல ஐடியா பாலு. உனக்கு இந்த மாதிரி எப்பயாவது தான் தோணுது. இதையாவது கொஞ்சம் கரெக்டா பண்ணிட்டு வந்துரு.
அட்வைஸ் ஆடா?
ஆமா.
Thank you. இந்த அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய், மண்டோராக்கு நூறு ஆயுசு, அங்க வந்துகிட்டு இருக்கான் பாரு.
ஆமா, மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. கொஞ்ச நேரம் போனால் அதிகமாகும். அப்புறம் தேடுவோம். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். ஐயோ.
டேய் பாலு, அந்த மண்டோரா வந்துட்டான், உன் நடிப்பை ஸ்டார்ட் பண்ணு.
ம், இந்த தடவை இந்த கிரேட் பால் கிட்ட இருந்து அந்த மண்டோரா தப்பிக்கவே முடியாது.
பாத்துடா பாலு, ஜாக்கிரதையா இரு.
கவலைப்படாத கௌரி, கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அந்த கண்ணாடியை நான் கைப்பற்றிட்டு வந்துடுறேன். வர்றேன்.
ஏய் ஆ
டேய் மண்டோரா, உனக்கு ஸ்மோக் ஆகாதுன்னு எனக்கு தெரியும்டா. இந்த ஸ்மோக்க வச்சே இந்த காரியத்தை ரொம்ப ஸ்மூத்தா முடிச்சிருந்தா.
ஏய்
அப்படி கேக்கும்.
ஏய் ஏய்.